யாரும் பார்க்கல, நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. எப்படி படுத்துக்கணும்? அதே மாதிரி படுத்துக்கணும்.
விடுத்து விடு போல் தெரிகிறது. நம்ம நாட்டுக்கு போகணும் அல்லவா?
ஆமா
வா போகலாம். பார்த்தாயா உறக்கத்தை பார்த்தாயா?
பார்த்தா இதுதான்
இந்த கொட்டும் பணியில எப்பேற்பட்ட உறக்கம் பாரு. சரி எழுப்பு.
என்னங்க, அவ இளவரசி, அவ ரொம்ப நேரம் தூங்கி இருப்பா. பழக்கம் கிடையாது. சீக்கிரமா எந்திரிச்சு நம்ம எழுப்புனா எந்திரிக்க போற.
எழுப்பு.
அருஞ்சி எழுந்திருங்க.
இரு, நான் எழுப்புறேன், நான் எழுப்புறேன். ஏ அருஞ்சி,
உடம்பெல்லாம் ஒரே வலிக்குது.
வேலை அதிகம். ஏய், உறக்கம் எப்படி உனக்கு தூக்கம் வருது?
ஏங்க ஐயோ நைட்டு ஃபுல்லா பனிங்க, நான் தூங்கவே இல்லை.
கொட்டு மணியில எப்படி போட்டு உனக்கு தூக்கம் வருது? ஏ ஏ
எனக்கு தூக்கமே வரல. இப்பதான் அப்படியே கண்ணு இழுத்துனே போச்சுங்க.
அப்படியா? சரி சரி, நம்ம நாட்டுக்கு போனோம்ல, வாங்க போகலாம்.
கிளம்பு கிளம்பு.
ஏய்
என்னங்க பொழுது வச்சு போச்சு, என்ன வளவளன்னு பேசி கிடக்குறீங்க?
ஏய், நீ எங்க வர?
நம்ம நாட்டுக்கு தான்.
நம்ம நாடுனா ஏண்டா? நம்ம நாடுனா என்னுடைய நாடுடா.
அதானங்க அப்பப்ப சொல்லுவாங்க, ஏன் நாடு ஏன் நாடு.
சரி சரி, என்னுடைய நாட்டுக்கு வர. உன் தலையில என்ன சாப்பாடா?
சாப்பாடு வயல சாப்பிட்டு சாப்பாடு கிடையாதுங்கிற.
என்னடா சாப்பாடு?
நேரத்துக்கு தான் பேசிட்டு இருக்கீங்களா?
என்னடா சாப்பாடு?
ஐயா உங்க நாடு எவ்வளவு தொலைவு இருக்கா எனக்கு தெரியாதுங்க.
ஏ ஏ
அதனால சாப்பாடு புளி ஊத்தி கட்டினா பொல பொலன்னு போயிட்டு அரைப்படி தயிர் ஊத்தி கையால பசிச்சா ஊசிருன்னு காலாலேயே மேய்ச்சி கட்டியாந்துக்கிறேன்.
ஏ ஏ ஏ டேய் டேய், கையால பேசினா ஊசிடும், அப்ப காலால பேசினா
இது யாருக்கு அது?
ஏங்க கைப்பட்டா ஊசுவா, கால் பட்டா ஊசாதியா?
அடா பாவி, ஊசி போட மாட்டா.
ஏய் கம்முனு இருங்களா?
எது பட்டாலும் ஊசி.
எங்க தண்ணி இருக்குதோ அங்க இறங்கி ஓத்துற வேண்டியதுதான்.
எங்க இருக்கு? இங்க எங்கடா தண்ணி இருக்குது?
வர வழியில ஒரு சேர கைனி பாத்துங்க. சேர கைனி இருந்தா தான் ஓத்துறதுக்கு சௌகரியமா இருக்கும்.
சரி சரி சரி, அப்ப நான் வாடா
யாரா இருக்குடா அது? யாரா இருக்க?
ஏன் ஒரு ஆளுக்கு தான்
அடா பாவி,
அட பாவி, உனக்கு மட்டுமா அது?
என்ன உனக்கு மட்டுமா? இதுவே பத்தாது, இன்னும் 2 மூட்டை அரிசி ஊற வச்சுக்கிறாங்க உள்ள.
அட பாவி,
அவளையும் சாப்பிடுவா?
அது காலையில நாஷ்டா பண்ற மாதிரி.
அப்படியா? சரி, நேரமாவது. நம்ம டேய், நீ தேங்க வரக்கூடாது, வரக்கூடாதுடா.
ஆறு
என்னுடைய நாட்டுக்கு நீ வரக்கூடாது. டேய்,
ஐயோ எப்பா, ஐயோ டமாலிச்சுரா பாய்கோ.
என்னடா மொத்த போச்சு.
எவனோ வாங்கி வந்து வச்சுக்கிறான். 145 ரூபா மோசம் போச்சு. யார் ராமர் அவங்க வேலையா?
என்னடா
ஐயோ சாமி, லேசா வாசனை வருதுங்க.
என்ன வாசனை வருது? என்னடா?
அப்பப்ப நீ வரக்கூடாது நீ வரக்கூடாதுன்ற
டேய், என்னுடைய நாட்டுக்கு நீ வரக்கூடாதுடா.
அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா. அம்மா விட்டு நான் பிரிஞ்சதே கிடையாதுங்க. அம்மாவை இவ்வளவு நாளா நானா வச்சிருந்தேன்.
டேய்,
ஐயோ, எடுங்க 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 தவற.
என்னடா வச்சிருந்த?
என்னத்த வச்சிருந்தா? பாவி, என்னத்த வச்சிருந்தா?
சின்ன வயசுல இருந்து நான் தாங்க தூக்கி வச்சுக்கிட்டு வளர்த்தேன்.
அப்படி சொல்றா பாவி, நான் பயந்தா போயிட்டுடா. சரி சரி, வர போறியா? சரி வாங்க போகலாம்.
அப்படி பண்ணுமா?
என் ஜகாத்தி மகளா
ஏய் போற ஏஞ்சி போடி.
என்ன பேசி கிடக்குறீங்க?
போலாமா போலாமா? அவளை என் கூட்டுங்கிற
ஐயா அங்க ஒரு கும்பல் இங்க ஒரு கும்பல் அமைதியா இருக்கிறீங்களா?
டேய், அப்படி என்ன வரப்போறியா?
என்னதா வரப்பாரியா போப்பாரியா?
எங்க வளர்த்த சாப்பாடு வேஸ்டா போயிடுச்சு.
மீதி குறை பாட்டில் டமால் டமால் ஆயிடும்.
உடைச்சு மாட்டேன் அந்த பாட்டில் தானே.
சின்ன வயசுல குழந்தை எப்படிலாம் வச்சு வளர்த்து தெரியுமா?
குழந்தை நீ தான் வளர்த்துன்னு சொல்றேன்.
ஆமா, சின்ன வயசுல குழந்தை அடம்பிடிக்கும் தெரியுமா?
எப்படி வளர்த்த? அடம்பிடிச்சு அழுவும் குழந்தை.
சாப்பிட்றதுக்கு அடம்பிடிக்கும். குழந்தை தூக்கி இடு மேல உட்கார வச்சுக்கின்னு கிண்ணத்துல சோத்தை போட்டுக்கின்னு, ஏம்மா நிலா பாருமா சோத்தை துண்ணுமா, நிலா பாருமா
இடுப்புல வச்சுக்குவேன்.
டேய் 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 டேய், யாரவன் நல்லா எங்க தாங்குதா?
சோத்த
டேய், நல்லா பாருமா சோத்த தின்னுமா.
மாத்தி சொல்லிட்டுனா அதான் நல்லா பாருமா சோத்து துண்ணுமா அப்படின்னு மொத்த சோத்தையும் நானே துண்ணு விடுவேன்.
நீ தானே மாத்திர?
அந்த கிண்ணத்தை மட்டும் அதுக்கிட்ட கொடுத்துருவேன்.
அது என்ன செய்யும்?
அது உக்காந்து நக்கிங் நடக்கும்.
என்ன
கிண்ணத்தை நக்கிங் நடக்கும்.
அது மட்டும் தான் செய்ய, வேற எதனா செஞ்சிருக்கிறியா?
இன்னைக்கு என்ன கிழமை?
இங்க என்ன கிழமை?
டேய், ஞாயிற்றுக்கிழமைடா.
ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை. நேரா மார்க்கெட்டுக்கு போய் எல்லாம் ஆட்டுக்கறியா 2 கிலோ எடுத்தாந்து
போய்
ஏ ஏ ஏ
குழம்பு வச்சு கிணத்துல சோறு போட்டு குழம்பு ஊற்றி கறி போட்டு நல்லா பேயிஞ்சி
ஐயோ ஆஹா,
பெசஞ்சி பெசஞ்சி ஏ ஏ
பிசைஞ்சு மொத்த சோத்தையும் நானே துண்டுருவேன். கறி மொத்தத்தையும் நானே துண்டுருவேன்.
நீயே தான், நீயே.
அந்த எலும்பு மட்டும் அதுக்கிட்ட கொடுத்துருவேன்.
அது என்ன செய்யும்?
அது திண்ணு மேல உக்காந்து சப்பிங் நடக்கும்.
பாவி பாவி.
அப்படிலாம் குழந்தை வளர்க்க வந்தா இந்த மாதிரி இருக்குதுங்க.
அது மட்டும் தானே, வேற
என்ன அது மாதிரி தானே குழந்தைக்கு படிப்புலாம் சொல்லி கொடுத்த வாத்தியாரே நான் தான்.
நீ தானா?
டேய் ஆசானா நீ? எப்படி சொல்லி கொடுத்த?
என்ன எப்படி சொல்லி கொடுத்த?
என்னன்னு சொல்லி கொடுத்த?
என்ன எழுத்துலாம் சொல்லி கொடுத்துக்கிற?
பள்ளிக்கூடத்துல எடுத்து போய் பசங்களை சேர்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டுனா குழந்தைக்கு ஆ இ இதெல்லாம் சொல்லி கொடுத்துக்கு எப்படி ஒரு 3 மாசம் இல்லை 6 மாசம் ஆகும்.
ஆமா, தாராளமா ஆகும்.
இந்த வாத்தியார் தெரியுமா ஒரே நிமிஷத்துல ஆ இ எல்லாம் சொல்லி கொடுத்த பாரு.
எப்படிடா உன்னால அவ்வளவு திறமை இருக்குது அவங்ககிட்ட?
ஆமாமா, ஒரு ஆண்டரை எழுத்து வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா?
உனக்கு தான் தெரியும்.
நேரா கடைக்கு போனேன். ஒரு ஆப்பு வாங்கியாந்தேன்.
வாங்கிட்டு வந்தேன்.
ஆப்பத்தை வாங்கியாந்து குழந்தை வாங்கி நேரா எடுத்து போய் நீட்டினேன். ஆப்பத்தை வாங்கி நேரா நீட்டினா என்ன பண்ணுவோம்? ஆண்டரை எழுத்து வந்து பாரு.
ஆமாடே,
ஆமாண்டா.
எந்த வாத்தியாராவது இந்த மாதிரி சொல்லி கொடுப்பாங்களா?
இது வரைக்கும் கிடையாது, வெளிநாட்டுல கூட கிடையாது உன்ன மாதிரி திறமைசாலி.
இந்த மாதிரி சொல்லி கொடுத்தனா பசங்களாம் எப்போ முன்னுக்கு வந்துருக்கும்.
ஆமா ஆமா,
சொல்ற பேச்சு கேட்டு இந்த மாதிரி பேசி கிடக்காது மாணவரியா.
அதெல்லாம் உண்மைதான். டியூஷன் நடத்துற நாள்ல இருந்து
பின்னா அப்ப கூட சொல்றேன், அங்கேதான் பேசிக்குது அது. டேங்க் அங்கே இங்கே போய் கொட்டா உள்ள இது கேன் தண்ணி இல்லை அதை ஊற்றிடலாம்.
அது காலியாகி போச்சு. அதுக்கு அது உள்ளதான் போயிட்டு வந்து காலி ஆயிடுச்சு.
இப்போ என்ன மஞ்சள் தண்ணி தெளிக்கணுமா? சரி.
நான் புது ஆள் வந்துக்கிறேன்.
ஒரு ஈன்ற எழுத்து வரலச்சு.
வரல.
ஆமா, நேரா ஹோட்டல் கடைக்கு போனேன்.
போனேன், வாங்கிட்டு வந்தேன்,
ஒரே ஒரு இட்லி வாங்கினேன். ஒரு ஈ அடிச்சு அந்த இட்லியை வச்சு குழந்தை கொடுத்தேன்.
கொடுத்தேன்.
குழந்தை சாப்பிட்டுது. வயிற்றுல ஈ போனா என்ன பண்ணும்?
ஐயோ ஈன்னு வா.
ஈ உடனே ஈன்று எழுத்து வந்துச்சு.
ஆமாண்டா.
ஆடா இது என்ன ஒரு பீ வரல.
ஐயோ என்னது?
பாவி பாவி. டேய், என்னடா வார்த்தை இது?
ஏங்க இந்த பானா போட்டு இப்படி சுயிச்சு இருக்குமாங்க?
அது பியா? பி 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 என்ன?
பியா பியன்னா அது வர்றதுக்கு குழந்தைக்கு பிரியாணியா வாங்கியாந்து கொடுத்தா ஐயா.
அப்படி சொல்லாண்டா பாவி.
அப்படிலாம் குழந்தை வளர்த்து ஒரு நிமிஷம் கூட குழந்தை விட்டு நான் பிரிச்சு இருக்க மாட்டேன் ஐயா. என்னை தனியா விட்டீங்கன்னா நான் கண்டிப்பா செத்துருவேன், செத்துருவேன், செத்துருவேன்.
பாசம் இப்பதானே புரியுது எங்களுக்கு கூட.
ஆமா
ஆமா ஆமா, சரி போனா போதும்.
சரிடா, சரி வாடா போகலாம்.
நேரமாகுது, நம்ம நாட்டுக்கு போவோம்.
போலாம்.
போ, சொல்லும் போதே போ போ.
என்னடா பாக்குற?
அங்குடு ஏங்க இதான் உன் நாடா?
ஏய், என்னோட நாடு எவ்வளவு அழகா இருக்கு பார்த்தாயா?
என்னங்க கொலகலமாக்குதாப்பா? அடப்பாய்ங்க, சீரியல்களும் கீரியல்களும் கீப் லைட்டுகளும் கீப் லைட்டுகளும் கட் அவுட்டுகளும் கிட் அவுட்டுகளும் கொடிகாமங்களும் கிடிகாமங்களும் ரேடியாங்களும் கீடியாங்களும்
டேய், அது என்ன?
எல்லாம் டபுள் டபுளா தான் எங்க நாட்டுல.
டேய், அது என்ன எல்லாம் கீடியா தானா?
தென்னை மரங்களும் கிண்ண மரங்களும் கொய்யா மரங்களும் கிய்யா மரங்களும்.
அது என்ன கண்ணு மரம்? டேய், ஏடா பாவி, எல்லாம் கீழே வருது.
எங்க கூட தான் வந்த, எங்களுக்கு முன்னாடி எப்படி வந்த?
வேற நானும் சாட்டு வழியில வந்தேன்.
உனக்கு தெரியுமா சாட் பையனா?
ஏண்டா கொய்யா மரம் சரி, அது என்ன கீயா மரம்?
ஆமா, கொய்யா மரத்துக்கு சக்கால் தேர் கிய்யா மரம்,
அப்படியா? வேப்ப மரத்துக்கு சக்கால் தேரு.
கீப்பு மரம், தென்னை மரத்துக்கு சக்கால் தேர் கிண்ண மரம்.
உனக்கு அறிவு எங்க தாங்குது?
மாணவரே வச்சுக்கிறான்.
சரி சரி
இந்த ஓய்வுத்துல என்ன நினைச்சுக்கிறா? மொத்த அறிவு தான். நீங்க நினைச்சிருப்பீங்க வேறு ஒண்ணு, மொத்த அறிவு தான்.
சரி, இருக்கட்டும். டேய், என்னுடைய நாடு எவ்வளவு அழகாக இருக்கிற பார்த்தாயா?
ஆஹா,
ஆனால் என்னுடைய நாட்டை விட்டு வந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது.
ஆமாங்க.
இப்போதே என்னுடைய நாட்டுக்கு வந்திருக்கிறேன். ஆனால் என் நாட்டு மக்களை சந்திக்க போகின்றேன். இப்போது போக போகின்றேன் நகரவலம். குணவதி, அவரதி, நீங்கள் இருவரும் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அத்தா
என்ன செய்யணும்?
வீட்டில் உள்ள வேலைகளை ஜாக்கிரதையாக செய்து முடிக்க வேண்டும். சமையல் செய்து முடி. நான் சென்று வரேன். ஏண்டா, இவங்களுக்கு உறுதுணையா நீ இருக்கணும்.
ஐயா நான் இருக்கிறேன் ஐயா.
சென்று வரட்டுமா? நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
நீ போய்
தாராளமா போயிட்டு வாங்க. அமரதி, இருவரும் ஒரு குடும்பத்துல வாக்கப்பட்டிருக்கிறோம்.
அக்கா. ஆமாக்கா.
அதனால நீ ஒரு ஆட்டுக்கு இளவரசி.
ம் இருக்காது.
உனக்கு வெளியே வந்தெல்லாம் பழக்கம் இருக்காது.
ஆமாங்க
அதனால வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் நீ செய்.
ம் சரிக்கா, போயிட்டு வாங்க.
நான் போய் தண்ணி எடுத்து வர ஆத்தங்கரையில. ஆகட்டும். ஏன்டா அறிவு, அவளுக்கு எந்த வேலையும் தெரியாது.
அக்கா, நான் சொல்லி கொடுக்குறேங்க.
கூட மாட இருந்து நீ தான் சொல்லி தரணும்.
நான் சாப்பிட்டு சாப்பிட்டு நேற்று வாங்கி நான் சொல்லி கொடுக்குறேன், நீ போங்கக்கா.
ரெண்டு பேரும் உள்ள எல்லா வேலையும் சுத்தமா முடிச்சு வைக்கணும்.
ஆகடுங்க அக்கா.
வரட்டுமா?
ஆத்தங்காரிக்கு போறீங்க, பார்த்து போய் வாங்க. ஆத்தங்கரையில இந்த கல்லுல பாச பிடிச்சி இருக்கும். ஏடா கூடமா கால் வச்சு வைக்கு கீழே வீழ்த்திங்கன்னா பாக்குறவங்க வைக்கு வீழ்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
வாழ்க்கையில வைக்கு விழக்கூடாதுக்கா, வாடையில வைக்கு வீழலாம்.
அதுக்கு போய் வீரனா இல்லையா முன்னாடியே சொல்லியிருப்பாரு. வாய் தரடா உனக்கு, வாயா உனக்கு, வாயா வேணாம் சொல்லடா உனக்கு பாவியே.
அவன் வாய் ரொம்ப நல்ல வாய்க்கா.
போய் வாங்கக்கா.